இந்த சிக்தா அவார்டு அப்படின்றது வந்து South Indian global talent achiever அவார்டுங்க. இது
Uh, one person, how many uh, nomination can do?
There is no limit.
No limit.
Audience to make some fun, to give some information. So I generate some funny content on social.
எல்லாத்தையும் அதில் அப்டேட் பண்ணி உங்களை செல்ஃப் நாமினேஷன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் ஃபேமிலியில் கூட உங்களை நாமினேட் பண்ண சொல்லலாம். ஸோ நீங்கள் எல்லாருமே இதில் கலந்துக்கலாம்.
கேட்டகரி வந்து சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ். எஸ், நம்ம தான் நம்மளையும் வந்து மதிச்சு நமக்கு அவார்டு கொடுக்க போகிறாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. நம்ம யாரையுமே ரெஃபரன்ஸோ அது எதுவுமே இருக்காது. அதுக்காக தான் இந்த மீட்டிங்கு. ஸோ என்ன சொல்லுவாங்க, சரியான முறையில் அவார்டு வந்து யாருக்கு போய் சேரணுமோ அதுக்கு போய் சேரணுன்றது தான்.
இன்னைக்கு நம்ம வந்து சலீம் அண்ணா வந்து பார்த்து ரொம்ப ஹாப்பி. நான் இன்னைக்கு நேரில் பார்த்ததுக்கு. Thank you. வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிக்தா அவார்ட்ஸில் நம்மளை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த சிக்தா அவார்ட்ஸ்னால் என்ன, நாங்கள் எதுக்காக இங்கே வந்திருக்கோம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோடய சேனலை முதல் தடவை பார்க்குறீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Vishagan Mom's Lifestyle. It's me Ranjani. ஹோட்டலுக்கு தாங்க வந்திருக்கோம். சென்டாரா அப்படின்ற ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கோம். உள்ளார போயிட்டு எப்படி இருக்குது சொல்லிட்டு எல்லாமே சொல்கிறேன். உள்ளார ரீச் ஆயாச்சு. இந்த ஹோட்டலோட ஆம்பியன்ஸே சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்குது. வந்து அடுத்து நம்ம ஹாலுக்கு வந்து போக போகிறோங்க. ஸோ எங்கேருந்து எங்கேன்னு தெரியல, அப்படியே பார்த்து கேட்டு போய்கிட்டு இருக்கோம். சையதனா வந்திருக்காங்க, அடுத்து ஃபரோசனா வந்திருக்காங்க. இன்ஃப்ளூயன்சஸ் மீட்டப் இது, அதனால அண்ணாலாம் வந்திருக்காங்க. போன உடனே நம்மளோட ரெஃப்ரெஷ்மெண்ட்க்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. சாப்பிட்டு அடுத்து வந்து மீட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு நான் இந்த சிக்தா அவார்ட் பற்றி என்ன அப்படின்றத ஒரு ஓவர் வியூவாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தவங்களும் இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இந்த சிக்தா அவார்டு அப்படின்றது வந்து South Indian global talent achiever அவார்டுங்க. இது வந்து எப்போ பிளான் பண்ணியிருக்காங்கன்னா tenth October Thursday six o'clock வந்து பிளான் பண்ணியிருக்காங்க கியூஎன்சிசியில். இதுக்கு முன்னாடி இந்த சிக்தா அவார்ட்ஸ் வந்துட்டு தமிழ் மகன் அவார்ட்ஸாக இருந்தது. இப்போ வந்து சிக்தா அவார்ட்ஸாக மாற்றிருக்காங்க. ஏன்னா இந்த தடவை வந்துட்டு வெறும் தமிழ் பீப்புள்ஸ்க்கு மட்டும் வந்து அவங்க கொடுக்க போகிறதில்ல அவார்டு. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் அப்படின்னு சொல்லிட்டு சவுத் இந்தியன் பீப்புள்ஸ்க்கு வந்துட்டு அவங்க அவார்டு வந்து பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு நிறைய கேட்டகரி வந்து இருக்குது. First South Indian cinema categories இருக்குது. இந்த ப்ரோக்ராமுக்கு வந்து ஆடியன்ஸோட கவுண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு சவுத் இந்தியன் ஆடியன்ஸ் வந்து வந்திருக்காங்க. ஸோ ரொம்ப பிரம்மாண்டமாக வேறு லெவலில் வந்து இவங்க பண்ணிட்டு வராங்க. அதெல்லாம் சரி, சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸான நீங்கள் எதுக்காக போயிருந்தீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. இதில் வந்துட்டு என்ஆர்ஐ டேலண்ட்ஸ் இன் கத்தார் அப்படின்ற ஒரு கேட்டகரி இருக்குது. ஸோ அதில் வந்துட்டு எட்டு அவார்ட் வந்து அவங்க பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த எட்டு அவார்டுமே பார்த்தீங்க அப்படின்னா நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, இந்த சவுத் இந்தியன்ஸ் அவங்களுக்காக தான் இந்த எட்டு அவார்டுமே பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் பெஸ்ட்டாக யாரெல்லாம் நீங்கள் வந்துட்டு ஃபீல் பண்ணுறீங்களோ அவங்கள வந்து நீங்கள் நாமினேட் பண்ணலாம். இல்லை நம்மளுக்கு கத்தாரில் நிறைய பேர் தெரியணும் அப்படின்லாம் அவசியம் இல்லைங்க. நீங்கள் வந்து ஓகே, நான் இந்த அவார்டுக்கு வந்து தகுதியானவங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாரை வேணாலும் நீங்கள் வந்துட்டு நாமினேட் பண்ணலாம். அவங்க வந்து இந்த இதில் வந்து பெஸ்ட்டாக இருக்காங்க, ஸோ இந்த அவார்டுக்கு நான் அவங்கள வந்துட்டு நாமினேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணலாம். இது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாதுங்க. ஸோ இப்போ இந்த சோஷியல் மீடியா மூலியமாக நிறைய பேருக்கு வந்து தெரிய வரும். அப்படி இருக்கப்போ நிறைய டேலண்டானவங்க வந்து அப்ளை பண்ணுவாங்க இல்லையா? அதுக்காக தான் இந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் மீட்டப் வந்து வச்சுருந்தாங்க. இது மூலியமாக எங்களுக்கு இருக்க டவுட் எல்லாத்தையுமே நாங்கள் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கிறோம். ஜூரி மெம்பர்ஸ் எல்லாருமே நல்லாவே வந்துட்டு இதை பற்றின நல்ல டீட்டெயிலாக நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு கிளியரான ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து கிடச்சிருந்தது. இதில் சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸான எங்களுக்கு என்ன அவார்ட் வந்து இருக்குது அப்படின்னா ரைசிங் ஸ்டார் அப்படின்ற அவார்ட் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இல்லை இன்னும் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா இந்த எட்டு அவார்டில் நீங்கள் வந்து ஒரு அவார்டு தான் ஒருத்தவங்களை வந்து நாமினேட் பண்ண முடியும், இன்னொரு அவார்டில் வந்து அதே பர்சனை வந்து நாமினேட் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் கிடையாதுங்க. ஒரு பர்சன் வந்து எத்தனை அவார்டுக்கு வேணாலும் நாமினேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது எல்லாமே வந்துட்டு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, நல்லாவும் இருந்துச்சு. South icon of the year இந்த அவார்டுக்கு மட்டும் அஞ்சு பேரை வந்து அவங்க செலக்ட் பண்ண போகிறாங்க. மீதி எல்லா இதுக்கும் வந்துட்டு ரெண்டு ரெண்டு அவார்டு வந்துட்டு அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. Young achiever, business icon of the year, rising star, dream builder, nightingale award, health and wellness icon, cultural ambassador. So இந்த அவார்ட்ஸ் எல்லாமே இருக்குங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இல்லை நீங்களே கூட இந்த அவார்டில் ஏதாவது கேட்டகரிக்கு தகுதியாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கூட உங்களை செல்ஃப் நாமினேட் பண்ணிக்கலாம். இதுக்கு எப்படி அப்ளை பண்ணோம் அப்படின்னா W W W dot sigta awards dot com அப்படின்ற வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணலாம். சிக்தா அவார்ட்ஸை பற்றின வீடியோ, அதுக்கப்புறம் சிக்தா அவார்ட்ஸ்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. இதில் வந்துட்டு want to register for SIGTA awards twenty twenty ஃபோர்னு கொடுத்துருப்பாங்க. அதில் அப்ளை now அப்படின்ற பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் போயிட்டு அப்ளை பண்ணலாங்க. அப்ளை பண்ணுறதும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டஃப்பாக கொஷின்ஸ் எல்லாம் இல்லை. Name, contact number, mail address, அதுக்கப்புறம் யாரை நீங்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ண போகிறீங்க, ஃப்ரெண்டா ரிலேட்டிவா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கணும். Name of the nominee, age, gender, அதுக்கப்புறம் அவங்க வந்து கத்தாரில் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்த அவார்ட் பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி அவங்க கத்தாரில் இருக்க ரெசிடெண்ட்டை மட்டும்தான் நாமினேட் பண்ண முடியும். அவுட் சைட் கத்தாரில் இருந்தாங்கன்னா அவங்கள நீங்கள் நாமினேட் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் அவங்க எந்த ஸ்டேட்டில் வந்து இருக்காங்க, அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அவங்களோட எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன், என்ன ப்ரொஃபஷன், இந்த ப்ரொஃபஷனில் வந்து ஹோம் மேக்கராக நீங்கள் இருக்கீங்கன்னா அந்த இது கூட இருக்குது. அப்படி இல்லைன்னா நீங்கள் என்னவோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எந்த அவார்ட் கேட்டகரி கீழே அவங்கள நாமினேட் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் அவங்கள பற்றின சிவி எல்லாத்தையும் நீங்கள் ரெடி பண்ணி அந்த ஃபைலை அப்லோட் பண்ணிட்டு சப்மிட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நாமினேஷன் இருக்கும். ஸோ அதோட லிங்க் வந்துட்டு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கான ரிப்ளை வந்து நான் பண்ணுறேன்.
From uh, Q Tamil Radio. Uh, thank you for, for inviting me uh, for this uh, event. And uh, I want to uh, congratulations for Tamil Magan Awards and uh, SIGTA uh, committee and uh, event whole team. So my question is, uh, one person, how many uh, nomination can do?
There is no limit.
No limit. So I can uh, give so many per- person.
Yeah, if you believe you're uh, okay, suitable for all the category, you can apply.
Okay, thank you so much.
Because my passion is also to make videos, to uh, generate some ideas, to engage audience, to make some fun, to give some information. So I generate some funny content on social media. So you can follow me on Instagram, TikTok, R J V, R J V E D. Thank you so much. Thank you.
தெரியும் எதுக்காக நீங்க என்ன கூப்பிடுறாரு. அப்போ ஹாப்பி. இது இது ரொம்ப ஒஃபிஷியலான ஃபங்க்ஷன். இங்கே நான் தமிழ் பேச போறது இல்லை, ஆனாலும் நான் பேசிட்டே இருக்கேன். Thank you, all the best. So I'm offering all my supports. So let's make it something big. Thank you.
Sometimes they, uh, they are left unnoticed. So this is a platform, this is a forum. We identify things and then we award them with the award. You know, we provide them with an award. You know. So that, that's the basic reason, reason behind it. And uh, I would request everyone to be a part of this noble cause. Okay. So at least you can recommend, you know, you can, uh, you can release, and uh, you, and as a social influencer, you can, uh, you can be a part of the team as well. And then you make this event, you know, successful one, because, because without your support, it will be, it will not reach the masses, you know. So that's what we are, uh, and, uh, and it's, uh, it's again uh, up to you as well, you know, so that to make our job quite challenging, you know.
Discussion எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. அப்படியே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டையும் இதை பற்றி கேட்போம். இந்த ஈவெண்ட் வந்து எப்படி எல்லாம் பிளான் பண்ணி எல்லாம் கொண்டு வந்தீங்க?
அக்கா, இது வந்து எல்லா இன்ஃப்ளூயன்சஸுமே இன்வைட் பண்ணியிருந்தோம். ஆல்சோ அசோசியேஷன் ஹெட்ஸ், அதாவது நம்ம ஐசிசி இந்தியன் எம்பசி கீழே ஐசிசி அண்ட் ஐசிபிஎஃப் இருக்குது. அதில் ரெஜிஸ்டர் ஆகிருக்கிற அசோசியேஷன் ஆர்கனைசேஷன் இருக்கவங்களும் நமக்கு வந்து எல்லா லாங்குவேஜ்லேருந்துமே வந்து ஜாயின் பண்ணியிருந்தாங்க. இன்ஃப்ளூயன்சஸும் எல்லா லாங்குவேஜில் இருந்துமே, லைக் கன்னடா, தெலுங்கு, அஹ் வெங்கப்பா அவர் தெலுங்கு அண்ட் தமிழ் அஹ் தாங்கள் அப்புறம் இன்னும் நிறைய பேர் வந்திருக்காங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸு, ப்ளஸ் மலையாளம்.
ஓகே. ஆமாம்
ஸோ என்ன இன்னைக்கு மீட்டப்னா சிக்டா அவார்ட்ஸோட jury panel meetup. So nomination என்னென்ன பண்ணணும், என்னென்ன கேட்டகரிஸ் இருக்குது. ஸோ மேலும் மக்களாகிய அஹ் மக்களுக்கு தெரியும், இப்போ நீங்கள் அதெல்லாமே சொல்லுவீங்க அவங்களுக்கு.
ஆமாம் ஆமாப்பா.
ஸோ அந்தந்த நாமினேஷன் எல்லாருமே நாமினேட் பண்ணலாம். Last date of the nomination வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த், நம்ம இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கோட முடியுது. அதுக்கப்புறம் அக்டோபர் டென்த்துன்னு இப்போ டென்டேட்டிவாக டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இன்னும் வந்து ஃபங்க்ஷனோட டேட் கன்ஃபார்ம் ஆகலை, ஃபைனல் பண்ணலை.
ஃபைனல் பண்ணலை.
So we will announce that also.
Okay Okay தம்பி.
Date announce plus இன்னும் நிறைய ஃபங்க்ஷன் இருக்குது. அடுத்து டிக்கெட் வரும், எல்லாத்துக்கும் கண்டிப்பாக நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும்.
ஆ ஆ கண்டிப்பாக.
So hashtag SIGTA awards twenty twenty four, இது இந்த ஹேஷ்டேக் வந்து நீங்கள் பண்ணுங்கள். ஆல்சோ இந்த வென்யூ கொடுத்த சென்டரா ஹோட்டல் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப, ஏன்னா சூப்பராக இருந்தது. நீங்கள் நீங்கள் தான் சொல்லணும்.
ஆமாம், எல்லாமே நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்தது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தோம், நல்லா இருந்துச்சு.
ஆமாம், ஸோ அதுவும்
Thank you தம்பி, எங்களை இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப thank you.
எங்களோட எங்களுக்கு தான் ப்ளஷர் ஆக்சுவலாக. ஏன்னா நீங்கள் நம்மளாம் தான், ஈவன் நானும் ஒரு நம்ம நான் ஒரு சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ் சொல்லிக்கலாம் நம்மளும்.
Okay.
ஸோ நம்ம எல்லோரும் சேர்ந்து தான் இதை நம்ம சப்போர்ட் பண்ணி நம்ம கொண்டு வரணும்.
ஆ
நம்ம நம்ம மக்களுக்காகவும் நம்ம சவுத் Thank you so much.
ஓகே. ஆ ஓகே தம்பி, thank you thank you.
Thank you.
Media people gathered here.
இன்னைக்கு நம்ம வந்து சலீம் அண்ணா வந்து பார்த்துருக்கோம், ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
Let's make it a
அண்ணாவோடது நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு நாங்கள் போயிட்டு ஷாப்பிங்லாம் பண்ணியிருக்கோம்.
ಸ್ವಲ್ಪ ಸ್ವಲ್ಪ ಕನ್ನಡ ಗೊತ್ತುಂಟು, ಎಷ್ಟು ಮಾಡ್ತಾರೆ.
ரொம்ப ஹாப்பி நான் இன்னைக்கு நேரில் பார்த்ததுக்கு.
I don't know how many people are there from Karnataka here.
Thank you Anna. அண்ணா ஒரு ஃபோட்டோ அண்ணா.
So.
Hi, இன்னைக்கு வந்து Thank you Gayathri.
Hi Vishagan moms.
இது என்ன ஈவெண்ட் சொல்லுங்க. நம்ம காயத்ரி சுதாகர் தான் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. சொல்லுங்க காயத்ரி.
இது வந்து SIGTA award, South Indian Global Talent Achiever Awards. So last year இன்னும் தமிழ் மகன் அவார்ட்ஸ் நிறைய பேர் இங்கே கத்தாரில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பீங்க. ஒரு சிலர் வந்து அட்டன் பண்ணியிருப்பீங்க ஈவெண்ட்டு. அவங்களே அவங்க அந்த பேனரில் வரக்கூடிய இன்னொரு ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் தான். பட் இது வந்து தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடா இந்த எல்லா லாங்குவேஜ்லேருந்தும் வந்து இப்போ இந்த ஈவெண்ட்டில் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி South Indian Global Talent Achiever அவார்ட்ஸ்னு வச்சுருக்காங்க.
இன்னைக்கு அந்த அவார்ட்ஸ்ல இருக்க டவுட் எல்லாமே உங்களுக்கு கிளாரிஃபை ஆயிடுச்சா?
எஸ்.
ஓகேவா? எப்படி இருந்துச்சு இந்த ஃபங்க்ஷன் ஈவெண்ட் எல்லாமே?
நல்லா இருந்தது. நீங்களும் வந்து டேலண்டட், நான் வந்து இந்த அவார்டுக்கு வந்து ஒரு ஒரு உறுதியான ஆளு தான், ட்ரஸ்டான ஆளு தான் அப்படிலாம் நினைச்சீங்கன்னா நீங்க கூட உங்களை செல்ஃப் நாமினேட் பண்ணிக்கலாம்.
நல்லா இருந்துச்சா?
நீங்க என்ன அச்சீவ் பண்ணியிருக்கீங்களோ, நீங்க உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் அதில் அப்டேட் பண்ணி உங்களை செல்ஃப் நாமினேஷன் பண்ணிக்கலாம்.
ஆமா,
அப்படி இல்லைன்னா உங்க ஃபேமிலியில கூட உங்களை நாமினேட் பண்ண சொல்லலாம். ஸோ நீங்க எல்லாருமே இதுல கலந்துக்கலாம். உ- உங்களுக்கான செலக்டிவ் கேட்டகரியில நீங்க நாமினேட் பண்ணி உங்களுக்கான அங்கீகாரத்தை நீங்க கண்டிப்பா அடையலாம்.
நார்மலா வந்துட்டு நம்ம ஓட் பண்ணுங்க ஓட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லாம இவங்க எப்படி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கு யார் வந்து இதுக்கு ஓகே ஒர்த்தான பர்சனோ அவங்கள நீங்க நாமினேட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு யாரையும் தெரியாது, ஸோ ரெண்டு மூணு ரெண்டு மூணு பேர் தான் தெரியும் அப்படின்லாம் நீங்க நினைக்க தேவையில்ல. அவங்க காண்டாக்ட் பண்ணுவாங்க, ஒர்த்தா இருந்தால் கண்டிப்பா உங்களுக்கும் இந்த அவார்டு இருக்கு. ஓகேங்களா?
ஓகே, இதுல பாத்தீங்க அப்படின்னா அஞ்சு மாநிலங்கள் வந்து இது பண்றாங்க. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா. யாருனாலும் அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் டேலண்டா இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களையும் அப்ளை பண்ணுங்க.
ஓகே, பாய்.
Bye bye.
நாங்கெல்லாம் மீட் பண்ணியாச்சு, அடுத்து கிளம்ப போறோம்.
Tamil Magan awards வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபார் தமிழ்நாடு பீப்புளுக்கு, தமிழ் பீப்புளுக்கு மட்டும்தான் பண்ணிட்டு இருந்தோம். இப்போது நம்மளுக்கு அடுத்த ஃபோர் லாங்குவேஜஸும் சவுத் இந்தியாவில் இருக்க அ- அ- அடுத்த நாலு லாங்குவேஜ் தெலுங்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த நாலு லாங்குவேஜில் இருந்துமே ஆக்டர்ஸ் அண்ட் ஆக்ட்ரஸ் வந்து நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் ஆல்ரெடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க, விஷால் வந்து இப்போ கன்ஃபார்ம் ஆயிருக்காரு தமிழில். ஸோ நாங்கள் இனி கன்னடம், தெலுங்குனா ஒவ்வொருத்தர கன்ஃபார்ம் ஆனால் டெஃபினட்டாக உங்களுக்கு ரிவீல் பண்ணுவோம். ஸோ நீங்கள் எல்லாரும் வந்து
மற்ற இன்னும் ஒரு கொஸ்டின், இதில் சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சருக்கும் இந்த கேட்டகரியில் அவார்டு இருக்கா?
ஆமாம் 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 ஆமாம். ஸோ இதில் வந்து ஒன் ஆஃப் the category வந்து சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ். எஸ், நம்ம தான் நம்மளையும் வந்து மதித்து நமக்கு அவார்டு கொடுக்க போகிறாங்க. ஸோ அதுக்கும் வந்து ரொம்ப ஹாப்பி. ஈவன்
எங்களுக்கு ஒரு அவார்டு தம்பி பார்சல்.
யா, கரெக்டான கேள்விங்கக்கா. பட் அதுக்கு தான் இந்த மீட்டிங்கே வந்து இதில் வந்து இப்போ ஈவன் நான் யார் இந்த மேனேஜ்மெண்ட் டீமில் இருந்தாலுமே.
Jury panel சொன்ன மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. நம்ம யாரையுமே ரெஃபரன்ஸோ அது எதுவுமே இருக்காது. அதுக்காக தான் இந்த மீட்டிங்கு. ஸோ என்ன சொல்லுவாங்க, அஹ் சரியான முறையில் அவார்டு வந்து யாருக்கு போய் சேரணுமோ அதுக்கு போய் சேரணுன்றது தான் சிக்டா அவார்ட்ஸோட மெயின் குறிக்கோள். அதோட நம்மளோட டேக் லைன் என்னன்னா, redefining the unity in diversity. So unity in டைவர்சிட்டினா already தெரியும், ஆஹ் நம்மளோட இந்தியாவே அதுதான். ஸோ இந்த ரீடிஃபைனிங் யூனிட்டி இன் டைவர்சிட்டி தான் சிக்டா அவார்ட்ஸோட டேக் லைன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே, நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Okay, Meetup எல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து கிளம்பியாச்சுங்க.
Okay, thank you Sudha.
கொஞ்சம் பதட்டமாகவே இருக்குது. இப்போ நம்ம வந்து டிஸ்கவரி சேனலில் பேசுகிற மாதிரி பேச போகிறோம். இப்போ நாங்கள் வந்து லிஃப்ட்டுக்குள்ளே போகிறோம். லிஃப்ட்டுக்குள்ளே போனோன்னா என்ன நடக்குதுன்னு தெரியாது.
ஓகே, இப்போ வந்து மெட்ரோ ஸ்டேஷன் வந்து ரீச் ஆயாச்சுங்க. டைம் வந்து பார்த்திங்கன்னா டென் ஓ கிளாக் ஆயிருச்சு. இப்போ மெட்ரோ ஸ்டேஷன் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அப்படியே காலியாக எம்டியாக இருக்குது. நான் வந்தது பார்த்திங்கன்னா டிஇசிசி வந்திருந்தேன்னா இப்போ வந்து வெஸ்ட் பே மெட்ரோ வந்து வந்திருக்கோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்படியே வழி கேட்டு அப்படியே போய் கேட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்துட்டு வக்ராக்கு வந்து ட்ரெயின் பிடிக்க போகிறோம். ஸோ அதுக்கு தான் போய் கேட்டிருக்கேன். ட்ராவல் பார்த்திங்கன்னா நான் தனியாக தாங்க பிளான் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் நம்ம பயப்பட தேவையில்ல, கத்தார் வந்து சேஃப் தான், ஓகே தான். இன்னும் பிடிக்க இங்கே பாருங்கள், மேலே ஒரு எஸ்கலேட்டரில் வந்தேன். அதுலேருந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று, இப்போ பார்த்திங்கன்னா இன்னொன்று மூணாவது எஸ்கலேட்டர் வருதுங்க. பண்ணிவிட்டு மறுபடியும் பார்த்திங்கன்னா டூ ட்ரெயின்ஸுன்னு கீழே போட்டிருக்காங்க. இன்னும் எவ்வளோ தூரம் போகிறது இருந்தாங்க தெரியல, சிரிப்பாக வருது. வீட்டில் வேற குட்டீஸ் வந்து கையாமையான்னு கத்திட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல, போய் தான் பார்க்கணும். அது வேற ஒரே பதட்டமாக இருக்குது நம்மளுக்கு. ஃபஸ்ட்டு வக்ரா ட்ரெயின் வர்ற இடத்துக்கு வந்து நின்னாச்சுங்க. இந்த இடத்துல தான் நம்மளுடைய வக்ரா ட்ரெயின் வந்து வரப்போகுது. இன்னும் ஒன் மினிட்ல ட்ரெயின் இருக்குது. நல்ல வேலைக்கும் ஐடியாங்க. எவ்வளோ பேர் மெட்ரோ யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் தரையை பாருங்களேன், எப்படி பல பல பலன்ட்டு கிளாங்குன்னு தொடச்சி வச்சுருக்காங்க. செம்ம இல்லை, அவ்வளோ சுத்தமாக இருக்குது. பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு, ஒரு சின்ன பேப்பர் கூட கிடையாது. ட்ரெயின் வந்து வந்துருச்சுங்க. ஆனால் ட்ரெயின் கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருக்குது. ஏன்னா இந்த டைம் எல்லாரும் சுற்றி பார்த்துட்டு செஞ்சுட்டு வீட்டுக்கு கிளம்புவாங்க இல்லையா, அதனால ரஷ்ஷாக தான் இருக்குது. நம்ம வந்து வக்ரா ஸ்டேஷன் வந்து ரீச் பண்ண போகிறோங்க. டைம் பார்த்தீங்க அப்படின்னா பத்தரை ஆகுது. இதிலே வந்து டிஸ்பிளே போட்டிருக்காங்க பாருங்கள், டென் தேர்ட்டி ஆகுது. ஸோ இப்போ தான் நம்ம வக்ரா மெட்ரோ வந்து ரீச் ஆக போகிறோம். அதுக்கு அடுத்தது வந்து எப்படி நான் போகிறேன்ட்டு காமிக்கிறேன். எவ்வளோ பேர் போய்கிட்டு இருக்காங்க பாருங்க. இறங்கி வெளில வந்த உடனே பஸ் இருந்ததுங்க, எடுத்தாச்சு. இப்போ நம்ம வீட்டுக்கு வந்து போய்கிட்டு இருக்கோம். பஸ் பார்த்தீங்க அப்படின்னா எஸ் தான் ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் அந்த வழியாக போகும். ஸோ அதுதான் நம்ம வீட்டுக்கிட்ட வந்து ட்ராப் பண்ணுவாங்க. அதனால தான் இந்த பஸ் வந்து எடுத்தாச்சு. மீதி பஸ் ஏறிங்கன்னா வேறு ரூட்டு போயிடும். அதனால நம்மளுடைய வீடு எங்கே இருக்கோ அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி பஸ் நம்பர் பார்த்து நம்ம செலக்ட் பண்ணி அப்படி தான் நம்ம ஏறணும். பார்த்திங்கன்னா கரெக்டாக பதினொன்றாக அஞ்சு நிமிஷங்க. இன்னும் நம்ம இறங்கலை, நெக்ஸ்ட்டு ஸ்டாப் தான் வந்து நம்ம இறங்க போகிறோம். ஸோ நம்ம இறங்குறப்போ நியர்பை டுவெண்ட்டி டு ஃபிஃப்டி எயிட்டாக கூட ஆயிடலாம்.
ஸோ பஸ்ஸில் ஆல்மோஸ்ட் எல்லோரும் காலி ஆகிட்டாங்க, எல்லோரும் இறங்கிட்டாங்க. ஸோ நான் என்னோட சேர்த்து இன்னும் ஒரு மூணு பேர் தான் இருக்காங்க. இருந்தாலும் நம்ம இங்கே பயப்படவே தேவையில்ல, எல்லாமே சேஃப் தான். ஸோ பிரச்சனை கிடையாது. தூங்கிருச்சுங்க. ஆனால் நம்ம பாருங்க, இப்போ தான் வெளில போயிட்டு வந்துட்டுருக்கோம். ஃபைனலி நம்ம அப்பார்ட்மெண்ட்ஸை வந்து ரீச் ஆயாச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் தாங்க வீட்டுக்கு போக போகிறோம். இதோட இந்த வீடியோ முடியுது. வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் பார்க்கலாம். ஓகே, பாய்.